கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. மறுபடியும் ஒரு சிறிய செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இதிலே விசுவாசத்தில் மூன்று நிலைகளை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். எனக்கு அன்பானவர்களே, இது ஒரு அருமையான செய்தி. நீங்கள் உங்கள் சுய விளக்கங்களை, சுய வியாக்கியானங்களை இதற்கு இதுவரை நீங்கள் கொடுத்திருக்கலாம், இல்லை என்று சொல்லவில்லை. ஏதோ ஒரு செய்தியை கேட்டதனால் அதிலிருந்து ஒன்றை கற்றுக்கொண்டிருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு சில செய்திகளை நீங்கள் கொடுத்ததினால் அதன் மூலம் நீங்களும் அந்த ஒரு வித்தியாசமான அனுபவத்தை உடையவர்களாக இருக்கலாம். ஆனால் நாம் இன்று கற்றுக்கொள்ளப் போகிறது என்ன? மூன்று நிலையான விசுவாசம். மூன்று நிலையான விசுவாசம், மூன்று நிலைகளிலும் எவ்விதமாக அது நம்மால் உணரப்படுகிறது, நம்மால் அதை எவ்விதமாக அணுக முடிகிறது என்பதுதான் முக்கியம். இன்றைக்கு அநேகர் தேவனை விசுவாசிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் எந்த நிலை விசுவாசத்திலே தரித்திருக்கிறார்கள்? இதை நாம் எப்பொழுதாவது தியானித்திருக்கிறோமா? தேவனை விசுவாசிக்கிறோம், இல்லை என்று சொல்லவில்லை. தேவனை நெருங்குகிறோம், இல்லை என்று சொல்லவில்லை. தேவனை நெருக்கமாக அணுகிறோம், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் எந்த விதமான விசுவாசத்தை நாம் பெற்றிருக்கிறோம், எந்த விதமான விசுவாசத்தோடு அவரை அணுகுகிறோம் என்பதை நம்மால் தியானிக்க முடிகிறதா? அன்றைக்கு இயேசு கிறிஸ்துவை சுற்றி பெருந்திரளான கூட்டம் இருந்தது. அன்றைக்கு இயேசு கிறிஸ்துவை சுற்றி பெருந்திரளான கூட்டம் இருந்தது. ஏதாகிலும் தங்களால் பெற்றுக்கொள்ள முடியும் என்ற ஒரு ஈர்ப்பு சக்தியோடு, ஒரு உணர்வோடு அவரை நெருங்கினார்கள். அது பெருந்திரளான கூட்டம், பெருந்திரளான கூட்டம். இது ஆகவே தான் இதை நான் இந்த இடத்துல உங்கள் மத்தியிலே கொண்டு வருகிறேன். இது ஒரு முதல் நிலை விசுவாசத்திற்கு சமமாக இதை நாம் தியானிக்கலாம். ஏனென்றால் பெருந்திரளான கூட்டம், பெருந்திரளான கூட்டம் அவரை சுற்றி இருந்தது, அவரை சுற்றி இருந்தது. ஆனால் மேல்விட்டறைக்கு அனுபவம் அனுபவத்திற்கு வந்தது எத்தனை பேர்? பெந்தேகோஸ்து நாளன்று மேல்விற்ற அனுபவத்தை பெற்றுக்கொண்டது எத்தனை பேர்? அவர்கள் அதற்கு அடுத்த நிலையான விசுவாசத்துக்குள்ளால் கடந்து வல்ல வர முடியவில்லை.
அதைத்தான் நான் இந்த இடத்துல நீங்கள் தியானிக்கும்படியாக உங்கள் முன் வைக்கிறேன். முதல் நிலை விசுவாசத்தில் பெருந்திரளான கூட்டம், பெருந்திரளான கூட்டம். நாம் வேதாகமத்தில் பழைய ஏற்பாட்டின் காலத்தில் கூட காண முடிகிறது. ஒரு தேவ மனிதன், நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம். இது நான் தவறாக சொல்லவில்லை. அது அவருடைய தனிப்பட்ட விசுவாசம், தேவன் பேரில் வைக்கும் தனிப்பட்ட விசுவாசம். இப்ப நாம எந்த விதமான விசுவாசத்தை உடையவர்களாக இருக்கிறோம்? அந்த தேவ மனிதனை போல நாம் இருக்கிறோமா? இருதயத்தின் ஆழத்திலிருந்து அல்ல ஏதோ ஒரு நம்ம தேவனால் அந்த கொடுக்கப்பட்ட அந்த ஒரு அனுபவத்துக்குள்ளாக இருந்து விசுவாசிக்கிறோமா? இன்னொடத்துல பார்க்கும்போது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். அது சிறைச்சாலைக்காரனுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை. அங்கே அங்கே ஒரு வார்த்தை அவனுக்கு வருகிறது. அப்போ முதல் நிலை விசுவாசத்திலே அநேகர் வருகிறார்கள். பெரும் திரளான கூட்டம் இயேசு கிறிஸ்துவை சுற்றி நிற்கிறார்கள், ஏதோ ஒரு காரணத்துக்காக, ஏதோ ஒரு காரணத்துக்காக. அந்த சுற்றி நிற்கிறவர்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக நிற்கிறார்கள். ஏதாகிலும் கிடைக்கும், ஏதாகிலும் கிடைக்கும். வேதாகமத்திலிருந்து ஏதாவது ஒரு ஆழத்தை எடுத்து போதிப்பார், அல்லது வேதோ ஒரு காரியத்திற்கு, அல்லது மாம் சரீர பிரகாரமான ஒரு ஆசீர்வாதத்திற்காக, சரீர பிரகாரமாக எதை பெற்றுக்கொள்வது என்பதற்காக அவரை நெருங்கி இருக்கிறார்கள். அதுவும் விசுவாசம்தான். கண்டிப்பாக அவரை நெருங்கினால் கிடைக்கும், அது விசுவாசம். கண்டிப்பாக அவரை அணுகினால் அதை நாம் பெற்றுக்கொள்ள முடியும், அது ஒரு விசுவாசம். இது விசுவாசத்தின் ஆரம்ப நிலை. இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற ஒவ்வொருவனும் அந்த அனுபவத்துக்குள்ளாக கடந்து வருகிறான். அந்த அவர் கொடுக்கிற ஆசீர்வாதம், அந்த அந்த காலத்துக்குரிய அந்த ஸ்தானத்துக்குரிய அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறான். இன்னொன்றை நாம் கவனிக்கணும். தேவன் ஒருவர் உண்டென்று விசுவாசிக்கிறாய், அப்படி செய்கிறது நல்லதுதான். பாருங்க, விசுவாசிக்கிறாய், முதல் நிலை விசுவாசம். பிசாசுகளும் விசுவாசித்து நடுங்குகின்றன, பிசாசுகளும் விசுவாசித்து நடுங்குகின்றன. இப்ப நாம ஒரு விதமான அனுபவத்துக்குள் இப்பொழுது உணர முடிகிறதா? ஒரு விதமான ஒரு உணர்வை பெற்றுக்கொள்ள முடிகிறதா? இப்ப நமக்கும் பிசாசுக்கும் எந்த விசுவாசம், எந்த வகையில வித்தியாசம்? அவனும் விசுவாசத்தை நடந்துக்கிறான், நாமும் விசுவாசத்தை நடங்குகிறோம். அன்பானவர்களே, நீங்க நல்லா நிதானிக்க வேண்டும். எல்லோரும் ஓட வேண்டும். ஓட்டப்பந்தயம் ஓடுகிறாய், ஒழுங்கின்படி ஓடு மகனே. ஓட்டப்பந்தயம் ஓடுகிறாய், ஒழுங்கின்படி ஓடு மகனே. தேவனை விசுவாசிக்கிறாய், நல்லதுதான், நல்லதுதான். பிசாசு கூட தேவனை விசுவாசிக்கிறது, நடுங்குது. பிசாசு கூட தேவனை விசுவாசிக்குது, நடுங்குது. இப்ப நாம நாம பெற்றிருக்க விசுவாசம் எந்த வகையான விசுவாசம்? எதற்காக விசுவாசிக்கிறோம்? சற்று சிந்திங்க, சற்று சிந்திங்க. கொஞ்சம் கொஞ்சம் சரீரத்தில் ஒரு சில சிந்தனைகள் இருக்கிறதா? அப்படியானால் பிசாசுக்கு நமக்கு என்ன வித்தியாசம்? அவனுக்கும் விசுவாசம் இருக்கு, நமக்கும் விசுவாசம் இருக்கு. இன்றைக்கு இந்த அநேகர் தங்களை தாங்களே ஏமாற்றி கொண்டு ஏதோ ஒரு மாயமான வலைக்குள்ளாக இருந்து கொண்டு நானும் விசுவாசி, நானும் விசுவாசி என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். எனக்கு அன்பானவர்களே, முதல் நிலை விசுவாசத்தை எல்லாரும் பெற்றுக்கொள்ள முடியும், எல்லோரும் பெற்றுக்கொள்ள முடியும். அதைத்தான் மறுபடியும் நினைக்கிறேன். ஆரம்ப நிலையிலே இயேசு கிறிஸ்துவை சுற்றி பெருந்திரளான கூட்டம், மேல்வீட்டிற்கு வந்ததோ நூற்றி இருபது பேர். இனி அடுத்தது இரண்டாம் நிலை விசுவாசத்தை குறித்து தியானிக்க போகிறோம். இரண்டாம் நிலை விசுவாசம் என்ன? உயிர்த்தெழுதலுக்கான விசுவாசம், உயிர்த்தெழுதலை பெற்றுக்கொள்வதற்கான விசுவாசம். அந்த உயிர்த்தெழுதலை எதற்காக பெற்றுக்கொள்கிறோம்? ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு கல்யாண விருந்தை புசிப்பதற்காக. ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு கல்யாண விருந்தை புசிப்பதற்காக இரண்டாம் நிலை விசுவாசத்துக்குள்ளாக வருகிறோம். அந்த இரண்டாம் நிலை விசுவாசத்துக்குள்ள வரும்போது நாம் என்ன செய்கிறோம்? சரீர உயிர்த்தெழுதலை பெற்றுக்கொள்கிறோம். அந்த இரண்டாம் நிலை விசுவாசத்துக்குள்ளாக வருவதற்காக நாம் சரீர உயிர்த்தெழுதலை பெற்றுக்கொள்கிறோம். இப்போ சரீர உயிர்த்தெழுதலை பெற்றுக்கொள்வது என்றால் வேதாகமத்தில் கூறப்பட்ட உவமைக்காக சொல்ல வேண்டும். வேதாகமத்திலே அங்கே உயிரோடு எழுப்பப்படுகிறவர்களுக்கு உவமையாக கூறப்பட்டது என்ன? நித்திரை. நித்திரையிலிருந்து உவமையாக கூறப்பட்டதுன்னா பத்து பேர் உயிரோடு எழும்புகிறார்கள். பத்து பேர் உயிரோடு எழும்புகிறார்கள். அந்த பத்து பேரும் கல்யாண விருந்தை புசிப்பதில்லை. பத்து பேர் உயிரோடு எழும்புகிறார்கள், பத்து பேரும் கல்யாண விருந்தை புசிப்பதில்லை. அப்போ உயிர்த்தெழுதலுக்கு ஏதுவான விசுவாசம், இந்த ரெண்டாவது நிலையான அந்த உயிர்த்தெழுதலுக்கு ஏதுவான விசுவாசம், அந்த என்ன செய்யறேன்னா அந்த இதிலே ஒரு இதை உணர முடிகிறதா? பத்து பேர் உயிர்த்தெழுதுகிறார்கள். இந்த பத்து பேர் உயிர்த்தெழுதும் போது இந்த பத்து பேரும் அந்த விருந்தை புசிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்படுவதில்லை.
விருந்தை புசிப்பதற்காக அந்த அனுபவத்துக்குள்ளாக அவர்கள் செல்லவில்லை. அந்த வஸ்திரம் தரித்திராதவன் புறம்பான இருளுக்குள்ளே தள்ளப்படுகிறான், உயிர்த்தெழுதலை பெறுகிறான். எனக்கு அன்பானவர்களே, வேதாகமம் சுய வியாக்கியானத்தை கொடுத்து விடாதீர்கள். யாரோர் கொடுத்த வியாக்கியானத்தை நீங்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள் கூறிக்கொண்டிருக்காதீர்கள். திரும்ப திரும்ப உங்களுக்கு ஆவியானவர் என்ன கற்றுக் கொடுத்திருக்கிறார் என்பதுதான் நீங்கள் இந்த இடத்துல நிதானிக்கணும். உயிர்த்தெழுதலிலே பத்து பேரும் எழும்புகிறார்கள். இரண்டாம் நிலை விசுவாசத்தை குறித்து பேசுகிறேன். உயிர்த்தெழுதலே பத்து பேர் எழும்புகிறார்கள். அதிலே ஐந்து பேர் தான் கல்யாண விருந்தை புசிக்கிறார்கள், மற்ற பேர் கல்யாண விருந்தை புசிக்கல. அவர் கேட்க, சிநேகிதனே, நீ வஸ்திரம் இல்லாமல் எப்படி வந்தாய்? வஸ்திரம் இல்லாமல் எப்படி வந்தாய்? அந்த ஐந்து பேரும் கல்யாண விருந்துக்காக அங்கே உள்ளே பிரவேசிக்கிறார்கள், உள்ளே இருக்கிறார்கள். இவன் இந்த மற்றவர்கள் புறம்பான இருளே தள்ளப்படுகிறார்கள். வேதாகமத்திற்கு தவறான வியாக்கியானம் கொடுத்து விடாதீர்கள். சொந்த வியாக்கியானம் கொடுத்து விடாதீர்கள். எழுத்தை எழுத்தின்படி எடுத்து விடாதீர்கள். பேசப்பட்ட வார்த்தையே மூல வியா வேதாகமம். இதை நீங்கள் நன்கு உணர வேண்டும். கடந்த பதிவுகளில் இதை செய்தி கூறியிருக்கிறேன். பேசப்பட்ட வார்த்தையே மூல வேதாகமம், எழுதப்பட்ட வார்த்தை மூல வேதாகமம் அல்ல. எழுதப்பட்ட வார்த்தை மூல வேதாகமம் அல்ல, பேசப்பட்ட வார்த்தையே மூல வேதாகமம். சிநேகிதனே, சிநேகிதனே, வஸ்திரம் இல்லாமல் எப்படி வந்தாய்? எனக்கு அன்பானவர்களே, எனக்கு அன்பானவர்களே, அந்த கல்யாண விருந்தை புசிக்கணும்னா, அந்த கல்யாண விருந்தை புசிக்கணும்னா நீ வஸ்திரத்தை உடையவனாக இருக்கணும், வஸ்திரத்தை உடையவனாக இருக்கணும். நீ உயிர்த்தெழுதல் அனுபவத்துக்குள் வந்திருக்கலாம், உயிர்த்தெழுதல் அந்த அனுபவத்திற்குள் வந்திருக்கலாம். ஆனால் நீ உள்ளே செல்ல வேண்டும் அல்லவா? கல்யாண விருந்தை புசிக்க வேண்டும் அல்லவா? நீ ஏன் கைவிடப்பட வேண்டும்? வஸ்திரம் இல்லை, அதான் கைவிடப்படுகிறாய். அப்போ முதல் நிலை விசுவாசத்திலே சாத்தானும் வருகிறான். இரண்டாம் நிலை விசுவாசத்திலே, அதற்கு அடு அடுத்தபடியான விசுவாசத்திலே அங்கே உயிர்த்தெழுதலை பெற்றுக்கொள்கிறதுல அங்கே வந்து ஒரு கூட்டம் வருகிறார்கள், ஒரு கூட்டம் வருகிறார்கள். அவர்களை நீங்கள் கன்னிகைகள் என்று அழைத்துக் கொள்ளலாம். வேறு விதமாக உவமைகளை பொறுத்துக்கொள்ளலாம். ஏன்னா இது ஒரு பெரிய செய்தி, குறுகிய நேரத்தில் அனைத்தையும் கூறிவிட முடியாது. தொடர்ந்து நீங்கள் தியானித்து, தொடர்ந்து தியானித்து இதன் ஒவ்வொரு மூலை முடுக்கும் சென்று ஆவியானவர் இதன் ஆழங்களை உங்களுக்கு கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ இரண்டாம் நிலை விசுவாசம் உயிர்த்தெழுதலை ஒருவனுக்குள்ளாக கொண்டு வருகிறது.
அந்த உயிர்த்தெழுதல் எதுக்கு? எடுத்துக்கொள்ளப்பட்டு கல்யாண விருந்தை புசிப்பதற்காக. அப்ப ரெண்டாம் நிலை விஸ்வத்திற்குள் வந்தவன் ஒருவனால் அந்த எடுத்துக்கொள்ளப்பட்ட அந்த விருந்து அனுபவத்திற்கு போக முடியவில்லை. ஏன்? கல்யாண வஸ்திரம் அவன் தரிக்கவில்லை. அதுதான் அதுதான் ஒரே வார்த்தையில் சொல்லிவிட்டு போகிறேன். உபத்திரவ காலத்துக்கென்று கைவிடப்படுகிற அந்த கன்னிகைகள், புத்தி இல்லாத கன்னிகைகள். இதற்கு மேல் நான் இதை கூற விரும்பவில்லை. நீங்கள் ஏன்னா இது ஒரு பெரிய செய்தி. தொடர்ந்து நிதானித்து தேவ சமூகத்தில் அமர்ந்திருந்து உங்களை நீங்கள் பரிசுத்தாவியினருக்கு ஒப்பு கொடுத்து அதில் ஆழங்களை கற்றுக்கொள்ள வேணும். எழுதப்பட்ட வார்த்தையை எழுதப்பட்ட வார்த்தையாக எடுத்துக்கொண்டு விடாதீர்கள். பேசப்பட்ட வார்த்தையை தான் மூல வேத வேதாகமம், உரைக்கப்பட்ட வார்த்தை தான் மூல வித்து. இந்த இரண்டாம் நிலை விசுவாசத்தை அவன் பெற்றுக்கொண்டு உயிர்த்தெழுந்தாலும் கல்யாண வஸ்திரத்தை அவனுக்கு தேவை. அந்த கல்யாண வஸ்திரத்தை உடையவன் அங்கே விருந்தை புசிக்கிறான். விருந்தை புசித்து அவன் அவனுக்கென்று கொடுக்கப்பட்ட ஸ்தானத்திற்காக அவன் ஆயத்தமாகிறான். அவனுக்கென்று கொடுக்கப்பட்ட ஸ்தானம் ஒரு மேலான ஸ்தானம் அவனுக்கு வைக்கப்பட்டிருக்கு. அதனால தான் அறை வீட்டுக்குள் அழைத்து செல்லப்படுகிறான். அவர் மேலான அனுபவம் அவனுக்காக வைக்கப்பட்டுள்ளது. அதனால அறை வீட்டுக்குள் அழைத்து செல்லப்படுகிறான். அந்த வீடு பூட்டப்படுகிறது. அந்த வீடு பூட்டப்படுகிறது. ஆனால் இங்கேயும் வஸ்திரம் இல்லாமல் அவன் கைவிடப்பட்டு விடுகிறான். இன்னும் பந்தி பரிமாறப்படவில்லை. பந்தி பரிமாறுவதற்காகத்தான் அங்கே ஆயத்தமாகும் போதுதான் இவன் கைவிடப்படுகிறது. புறம்பான இருளுக்குள் தள்ளப்படுகிறான். புறம்பான இருளுக்குள் தள்ளப்படுகிறான். இது ரெண்டாம் நிலை விசுவாசம், உயிர்த்தெழுதல். இது எடுத்துக்கொள்ளப்பட்டு இந்த உயிர்த்தெழுதலை பெற்றுக்கொள்ளதான் ரெண்டாவது நிலை விசுவாசம். எடுத்துக்கொள்ளப்பட்டு கல்யாண விருந்தை புசிக்கிறான். இதை நீங்க வார்த்தைகள் கோர்வையாக வராமல் இருக்கலாம். நீங்கள் ஆவியானவருடைய அனுக்கிரகத்தோடு இதை கோர்வைப்படுத்தி வரிசைப்படுத்தி இதை நீங்கள் தியானிங்கள். நிச்சயமாக இது சாத்தான் அறிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக, இது அவன் சத்ரு அறிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக தேவன் இவ்விதமாக உங்களை அழைத்து சொல்கிறார். நீங்கள் நீங்கள் பெற்றிருக்கிற ஆவியானவர் இதற்குள்ளான இருந்து அந்த வார்த்தையின் ஆழங்களை உங்களுக்கு ஆத்மாவுக்கு போதிப்பார். வலதுபுறம் இடதுபுறம் சற்று சாய்ந்து செல்வீர்களானால் நிச்சயமாக தவறான வியாக்கியானத்தை தான் பெற்றுக்கொள்வீர்கள். ஒருவரை குறித்து தவறாகத்தான் நிதானிப்பீர்கள். சிநேகிதனே, வஸ்திரம் இல்லாமல் எப்படி வந்தாய்? இப்ப ரெண்டாம் நிலை விசுவாசத்துக்குள்ளால அவனால் வர முடிகிறது. ஆனா அந்த இதுல வந்து அறை வீட்டுக்குள் விருந்தை புசிப்பதற்காக அவனால் செல்ல முடியவில்லை.
அறை வீட்டுக்குள் விருந்தை புசிப்பதற்கு அவனால் செல்ல முடிய முடியவில்லை. இதுதான் இரண்டாம் நிலை விசுவாசம். மூன்றாம் நிலை விசுவாசம் என்ன? அந்த இரண்டாம் நிலை விசுவாசத்தோடு அது இசைவாக இணைக்கப்பட்ட ஒன்றாக காணப்படுகிறது. அந்த விருந்தை பசிக்கும் புசிக்கும் போது அவன் சரீர மறுரூபமாதலை பெற்றுக்கொள்கிறான். அந்த விருந்தை புசிக்கும் போது சரீர மறுரூபமாதலை பெற்றுக்கொள்கிறான், மகிமை சரீரத்தை பெற்றுக்கொள்கிறான். விருந்தை புசிக்கும் போது அல்லது புசித்த பிறகு விருந்தை புசிப்பதற்காக மகிமை சரீரத்தை அவன் பெற்றுக்கொள்ளவில்லை. நன்றாக கவனிக்கணும். விருந்தை புசிப்பதற்காக மகிமை சரீரத்தை பெற்றுக்கொள்ளவில்லை. நீ புரிந்து கொள்ளும்படியாக சொல்கிறேன். விருந்தை புசிப்பதற்காக சரீர மறுரூபமாதலை பெற்றுக்கொள்ளவில்லை. விருந்தை புசிப்பதற்காக சரீர மாறுவதில் மறுரூபமாதலை பெற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் விருந்தை புசிப்பதினால்தான் சரீர மறுரூபமாதலை பெற்றுக்கொள்கிறான். விருந்தை புசிப்பதனால்தான் மகிமை சரீரத்தை பெற்றுக்கொள்கிறான். விருந்தை புசிப்பதனால்தான் அவன் ஒரு நித்திய அந்த ஒரு பெரிய ஒரு மேலான ஒரு அனுபவத்திற்கு கடந்து செல்கிறான். இந்த விருந்தை புசிப்பதற்காக மகிமையின் சரீரத்தை பெற்றுக்கொள்ளவில்லை. நன்றாக கவனிக்கணும். விருந்தை புசிப்பதற்காக மகிமையின் சரீரத்தை பெற்றுக்கொள்ளவில்லை. விருந்தை புசிப்பதற்காக சரீரம் பெற்றுக்கொள்ளவில்லை. விருந்தை புசிப்பதனால் தான் அவ்விதமான அனுபவத்திற்கு கொண்டு செல்கிறான். ஆகவே தான் இதை நீங்கள் இந்த மூன்றாவது நிலை அந்த ஒரு விசுவாசம் இந்த விருந்தை புசிப்பதற்கு அவனுக்கு தான் உருவாகிறது. நிச்சயமா விருந்தை புசிப்ப அனைவருமே மூன்றாம் நிலை விசுவாசத்துக்குள்ளாக கடந்து செல்கிறார்கள். அந்த ஒரு மேலான விசுவாசத்திற்குள்ளாக கடந்து செல்கிறார்கள். அது மேலான ஒரு அனுபவம். அதான் பரிபூர்ண விசுவாசம். பரிபூர்ண விசுவாசம் முதல்ல முதல் நிலை விசுவாசம் முதல் நிலை பரிபூர்ணம் கிடையாது. விசுவாசம் ரெண்டாவது நிலையும் பரிபூர்ணம் கிடையாது. ஏன்னா கல்யாண வஸ்திரம் அங்கே இல்லையே, கல்யாண வஸ்திரம் இல்லையே. விசுவாசம் மூன்றாம் நிலை என்ன? அறை வீட்டுக்குள் இருந்து விருந்தை புசிப்பது, அந்த சரீரத்தை பெற்றுக்கொள்வதற்காக. கர்த்தருடைய ஆவியானவர் எனக்கு இதை வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். நான் அறை வீட்டுக்குள் இருந்து இப்பொழுது கல்யாண விருந்தை புசித்துக் கொண்டிருக்கிறேன். எதற்காக? மகிமையின் சரீரத்தை பெற்றுக்கொள்வதற்காக, அந்த சரீர மறுரூபமானதன் அனுபவத்தை பெற்றுக்கொள்வதற்காக நான் மத்திய ஆகாயத்திலிருந்து கல்யாண விருந்தை புசித்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் என்னோடு என்னோடு உயிரோடு எழுப்பப்பட்ட, என்னோடு உயிர்த்தெழுதலை பெற்றுக்கொண்ட ஒரு சிலர் ஒரு சிலர் ஒரு சிலர் இந்த வஸ்திரத்தை பெற்றுக்கொள்வதற்காக சென்றிருக்கிறார்கள். வஸ்திரத்தை பெற்றுக்கொள்வதற்காக சென்றிருக்கிறார்கள். ஆனாலும் ஒரு சிலர் மாயமான வலைக்குள்ளாக இருந்து வஸ்திரத்தை பெற்றுக்கொண்டோம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த எஜமான் அந்த எஜமான் அந்த தலைவன் வரும்போதுதான் நீ வஸ்திரம் தரித்து கொள்ளாதவன் என்பதை நீ உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். அவர் அவரோட அவர் உன்னை நெருங்கும் போதுதான் வஸ்திரம் தரித்து கொள்ளாதவன் என்று நினைந்து முடியும். அந்த இது முடிந்து புரிந்து கொள்ள முடியும். எனக்கு அன்பானவர்களே, முதல் நிலை விசுவாசத்தை சாத்தானும் பெற்றுக்கொள்கிறான். இரண்டாம் நிலை விசுவாசத்துக்குள்ளால ஒரு சாரர் வருகிறார்கள். ஆனால் மூன்றாம் நிலை விசுவாசம் அறை வீட்டுக்குள்ளே இருந்து கல்யாணம் இருந்து புசிக்கிறவனும் மாத்திரம்தான். அந்த மாயமான வலை தோட்டத்துக்குள்ளே இருக்கணும் நிச்சயமாக கிடைக்காது. அவன் அங்கும் இங்கும் தடுமாறிட்டு தான் இருப்பான், அங்கும் இங்கும் தடுமாறிட்டு தான் இருப்பான். இதற்கு இதை எப்படி நம்ம அணுகலாம் என்று தடுமாறிக்கொண்டு தான் இருப்பான். நீங்கள் ஆவி இதை வந்து ஆவியானவர் உங்களை வழிநடத்தி இதை தொடர்ந்து அநேக நாட்களாக தியானித்து இது ஒரு பெரிய பெரிய பொக்கிஷங்களை இதற்குள்ள நீங்கள் பெற்றுக்கொள்ளணும், இதற்குள்ள பெற்றுக்கொள்ளணும். ஆவியானவர் அதிகாலை இரண்டு மணிக்கு என்னை எழுப்பி அதற்கென்று என்னை ஆயத்தப்படுத்தி இந்த செய்தியை உங்கள் முன் வைக்குமாறு எனக்கு அந்த ஒரு மேலான ஒரு அனுபவத்தை சிலாக்கியத்தை கொடுத்தார். நீங்கள் அந்த ஆவிக்குள்ளாகி நீங்களும் அதே ஆவிக்குள்ளானால் மாத்திரமே தான் இதன் உண்மையான வியாக்கியானத்தை உங்கள் ஆத்மாவுக்கு உங்களால் எடுத்து கொண்டு செல்ல முடியும். அந்த ஆவியானவர் அதற்கு உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வார். கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே பிரியமானவர்களே இது போன்ற செய்திகளை கேட்க விரும்பினால் கமெண்ட்ஸ் பகுதியில் லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கோம். இல்லது யூடியூப் பகுதியில் K Paul Suresh at United Bride என்று டைப் செய்தால் இது போன்ற செய்திகளை கேட்கலாம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டாம், பெல் சிம்பலையும் கிளிக் பண்ண வேண்டாம். இந்த செய்திகளை நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கும் சகோதரர்களுக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் பகிருங்கள். ஒருவேளை அவர்கள் இதன் ஆழங்களை கற்றுக்கொண்டு உங்களுக்கும் அவர்கள் எடுத்து புரிய வைப்பதற்கு உதவியாக இருக்கும். மற்றும் ஒரு பதிவு சந்திப்போம். ஆமேன். God bless you, God bless you, God bless you, God bless you..